ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Mithran. கவிஞர் சிநேகனுடைய திருமணம் ஹிந்து தமிழ் கலாச்சாரப்படி நடந்து முடிஞ்சிருக்கிற நிலையில சில வருடங்களுக்கு முன்னாடி அவர் கடுமையாக பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்த டைனமிக் திருமண முறைப்படி எதனால தன்னோட திருமணத்தை நடத்தலை, டைனமிக் முறைப்படி அவர் மனைவியை கட்டிப்பிடிக்க மற்றவங்களை எதனால் அனுமதிக்கலை, மற்றவங்க மனைவிகளை கட்டிப்பிடிச்சு திருமணம் பண்ணி வச்சுட்டு அதை முற்போக்கு சிந்தனை அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்ச snehan எதனால் தன்னோட கல்யாணத்தை டைனமிக் முறைப்படி நடத்தி கும்பலாக கட்டிப்பிடிச்சு டைனமிக் கலாச்சாரத்தை காப்பாற்றலை அப்படின்னு நெட்டிசன்கள் வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. தஞ்சாவூர் மாவட்டம் புதுக்காரியப்பட்டி கிராமத்தில் பிறந்த கவிஞர் snehan கவிஞர் வைரமுத்துக்கிட்ட அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணியிருக்காரு. இங்கிருந்து தான் சில உன்னதமான முற்போக்கு சிந்தனைகள் அவருக்கு உதயமாகியிருக்கு. தொடர்ந்து புத்தம் புதிய பூவே படத்தின் மூலமாக பாடலாசிரியராக தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமாயிருக்காரு. இதுவரைக்கும் எழுநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட படங்களில் ஒர்க் பண்ணியிருக்கிற கவிஞர் snehan ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பாடல்களையும் எழுதியிருக்காரு. சினிமாவில் இத்தனை பாடல்களை எழுதியிருந்தாலும் விஜய் டிவியில் ஒளிபரப்பான bigg boss ஃபர்ஸ்ட் சீசனில் கலந்துட்டதுக்கு அப்புறம் தான் கவிஞர் சிநேகன்னா யார் அப்படிங்கிறது பரவலாக தெரிய ஆரம்பிச்சுது. ஒவ்வொரு வீக்கெண்ட்லையும் கமல் சாருக்கு புகழ்பாடி புகழ்பாடி அந்த சீசனில் எப்படியோ கடைசி வரைக்கும் தாக்கு பிடிச்சிட்டாரு. மேலும் கமல் சார் கட்சி ஆரம்பிச்சப்ப தன்னையும் அந்த கட்சியோட ஐக்கியம் பண்ணிக்கிட்டாரு. bigg boss வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடி வரைக்கும் கவிஞர் snehan பாப்புலராக இருந்தது ஒரே ஒரு விஷயத்துல மட்டும்தான். அது ஊர் ஊராக போய் டைனமிக் திருமணம் அப்படின்னு சொல்லப்படுற தாலி இல்லாமல் விதவைகள் முன்னிலையில் கிறிஸ்துவ சுவிசேஷ கூட்டம் போல நடத்தப்பட்ட டைனமிக் திருமணங்கள் மூலமாக மட்டுமே.
சிந்திக்கணும், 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 சிந்திக்கணும். ஒரு பெண்ணோட உணர்வை உணர்ந்து கொள்ளணும்.
இதெல்லாம் அசிங்கமா இல்லை?
எப்படி இருந்தானோ இந்த தமிழன் அப்படியே அவனை மீட்டுக் கொண்டு வருவதற்கான மிகப்பெரிய புரட்சிக்கான மறுமலர்ச்சி தான் இந்த புரட்சி திருமண.
இதெல்லாம் அசிங்கமா இல்லை?
இந்த திருமணங்களில் பேசுகிற snehan ஆரிய வர்க்கத்தின் ஆக்கிரமிப்பு தமிழன் மீது விழுவதற்கு முன்னால் எப்படி இருந்தானோ அப்படியே மீட்டு கொண்டு வரும் ஒரு புரட்சி தான் இந்த டைனமிக் திருமணம் அப்படின்னு வீரவசனம்லாம் பேசுவார். மேலும் திருமணத்தில் கலந்துக்கிற எல்லாருமே மணப்பெண்ணை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துட்டு போவாங்க. மணப்பெண்ணுக்கு மாப்பிள்ளையுடைய தோழர்கள் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்த சம்பவம் அப்போ பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருந்துச்சு. தற்போது அந்த வீடியோக்களை வைரலாக்கிட்டு வர நெட்டிசன்கள் மற்றவங்களுக்கு டைனமிக் திருமணம் செஞ்சு வச்ச snehan தன்னோட திருமணத்தை ஏன் அப்படி நடத்திக்கல, கமல் சார் தாலி எடுத்து கொடுக்க ஹிந்து முறைப்படி திருமணம் பண்ணிக்கிட்டது ஏன் அப்படின்னு வச்சு செஞ்சிட்டு இருக்காங்க. அப்பாவி மக்களை ஏமாத்தி டைனமிக் திருமணம் செஞ்சு வச்ச snehan தன்னோட திருமணத்தை மட்டும் ஹிந்து முறைப்படி தாலி கட்டி நடத்திக்கிட்டது ஏன் அப்படின்னு விளாசிட்டு வராங்க. பெரியார் கொள்கை, முற்போக்கு சிந்தனை இதெல்லாம் பிரச்சாரம் பண்றவங்க அதை ஊருக்கு மட்டும்தான் பண்ணுவாங்க. ஆனால் அதே தன்னோட குடும்பம் தன்னோட தேவைகள் அப்படின்னு வரும்போது மட்டும் எல்லாத்தையும் தன்னோட பாரம்பரிய முறைப்படி தான் பண்ணுவாங்க. இவங்கள மாதிரி இருக்கிறவங்களுடைய மேடை பேச்சுகளால் மெய்வருந்த அப்பாவி மக்கள் கடைசி வரைக்கும் முட்டாள்களாக மட்டுமே இருப்பாங்க அப்படிங்கிறதுக்கு கவிஞர் சிநேகனும் டைனமிக் திருமணமும் தான் சிறப்பான உதாரணம்.
பெரியார் விரும்பியது போல மூட நம்பிக்கைகளை அழிப்பதற்காகவும் மூட நம்பிக்கைகளை ஒழிப்பதற்காகவும் ஒரு பயிற்சி. இதெல்லாம் அசிங்கமா இல்லை?